அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்று நாம் பெண்கள் ஆண்களுக்கு இமாமத் செய்யலாமா என்பதை பார்ப்போம். பெண்கள் ஆண்களுக்கு தொழ வைக்க முடியாது. ஏனென்றால் அதற்கு எந்த ஹதீஸும் இல்லை ஆதாரமாக, குர்ஆனின் எந்த வசனமும் ஆதாரமாக இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்கள் தான் பெண்களுக்கு இமாமத் செய்ய வேண்டும், தொழ வைக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்ததால் அவ்வாறே நாம் செய்ய வேண்டும். மேலும் அப்படி ஆண்கள் பின் தொடர்ந்து முன்னால் இமாமத் பெண்கள் இருந்து இமாமத் செய்யும் பெண்கள் ருக்குவும் சுஜூதும் செய்தால் ஆண்களுக்கு முன் அது சரியாக இருக்காது. சிறிது நீங்கள் யோசித்தால் இதை நீங்களே சொல்லிவிடலாம். இன்ஷா அல்லாஹ் தாலா இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையை ஆராய்ந்து ஷேர் செய்து அல்லாஹ்வோட திருப்தி அடைவோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.